அருட்பெரும் ஜோதி. திருப்பதி ஏழுமலையானை நினைத்தாலே திருப்பங்கள் வரும். திருப்பதி மலை மீது ஏறி இறங்கினாலே வாழ்க்கையில் மாற்றங்கள் உண்டாகும். திருப்பதி சென்று வந்த பலனை தரக்கூடிய தை ஏகாதசி வரும் சனிக்கிழமை பிப்ரவரி எட்டாம் தேதி வர இருக்கின்றது. அன்றைய தினத்துல காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள நான் சொல்லக்கூடிய ஒரு தாந்திரிகமான பெருமாள் பரிகார வழிபாட்டை செய்தீர்கள் என்றால் நிச்சயமாய் திருப்பதி சென்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் மீது நம்பிக்கை வைத்து, திருப்பதி ஏழுமலையான் மீது நம்பிக்கை வைத்து இந்த பதிவில் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்கள். நல்லது நடக்கும். வாழ்க. ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ வெங்கடேசாய, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஏழு மலையானாக இருக்கக்கூடிய வெங்கடாச்சலபதியை யார் ஒருவர் மனமுருகி வேண்டுகிறார்களோ அவர் நம்மளை அவரிடம் வர வைத்து வரங்களை தந்து வளங்களை தந்து நம்மை உச்சத்திற்கு எடுத்துச் செல்வார். இது சத்தியமான என் தனிப்பட்ட அனுபவமும் கூட. அப்பேற்பட்ட பெருமாளை யார் ஒருவர் ஏகாதசி சனி சனிக்கிழமைனாவே பெருமாள். ஏன் அப்படின்னா இந்த பூலோகத்துல காக்கும் கடவுள்னா அது பெருமாள் தான். சனிக்கிழமை சனீஸ்வர பகவான் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கும், வியாபாரம் தொழில் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய செல்வ கஷ்டங்களிலிருந்து சரியாகுவதற்கும் சனிக்கிழமை பெருமாள் கோயிலில் விரதம் இருந்து பெருமாளை தரிசனம் செஞ்சாவே நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ம அத்தனை பேத்துக்கு தெரியும். ஆனா ஏகாதசியோட இணைந்து வரக்கூடிய சனி ஹோரை சனிக்கிழமை காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள பெருமாள் கோயிலுக்கோ லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கோ யார் ஒருவர் சென்று பதினாறு நெய் விளக்கு போட்டு மனமாற திருப்பதி ஏழுமலையான வேண்டி உங்க ஊரில் இருக்கக்கூடிய கோயில்லையே இந்த பதினாறு நெய் விளக்கு வேண்டி திருப்பம் தரும் திருப்பதி ஏழுமலையானுக்கான மூல மந்திரத்தை ஜபம் செய்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கும். மிக முக்கியமாக பணத்தடையும் செல்வத்தடையும் சரியாகும். அவர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கிராம் கிரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக. ஓம் கிராம் கிரீம் க்ளீம் ஓம் ஸ்ரீ வெங்கடேஷாய நமக. இந்த மந்திரத்தை இறுக பற்றி கொள்ளுங்கள். வரும் சனிக்கிழமை காலையில எந்திரிச்சு ஆண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்து விட்டு, பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளித்து விட்டு உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள கண்டிப்பா சென்று பதினாறு நெய் விளக்கு போட்டு இந்த மந்திரத்தோடு சேர்ந்து ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓ நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் வெங்கடேசாய நம, ஓம் ஸ்ரீ கோவிந்தாய நம, இந்த மந்திரங்களை மட்டும் நீங்கள் சொல்லி உங்களோட செல்வ வேண்டுதல்களை வேண்டி விட்டு வந்தீர்கள் என்றால் பெருமாள் கொங்கண சித்தரின் வாயிலாக உங்களை தேடி வந்து ஆசிகளை வழங்குவார். இது கொங்கண சித்தரே சூட்சமமாக வெளிப்படுத்திய பரிகாரம். இதை நான் உங்களுக்கு பதிவு செய்வதற்கு காரணம், இது கூடி வரக்கூடிய நாளில் முக்கியமான நாள். எனக்கு தெரிஞ்சு கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு பத்தாண்டுகளே வச்சுக்கலாம், பத்தாண்டுகளுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு கூட்டுத்தொகையோட வருது. வளர்பிறை சனிக்கிழமை ஏகாதசி, சூப்பரான எனர்ஜைஸ்டு டே. ஸோ இந்த டேல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. குருஜி வெளியே போக முடியாது, பதினாறு நெய் விளக்கு போட முடியாதுங்கிறவங்க வீட்டிலேயே பெருமாளுக்கு ரெண்டு நெய் விளக்கு தட்டு நிறைய நவதானியத்தை பரப்பி ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி இதே மந்திர ஜபத்தை திருப்பம் தரும் திருப்பதி மந்திரத்தை ஒரு இருபத்தேழு முறையும், அதுக்கப்புறம் நான் சொன்ன மூன்று மந்திரத்தை நூத்தி எட்டு முறையும் சொல்லி நமஸ்தேசு மகாமாய ஸ்ரீ பீடேஸ்வர பூஜிதே சங்கு சக்கர அதகஸ்தை மகாலட்சுமி நமஸ்துதை என்று வரக்கூடிய மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு முறை படித்துவிட்டு அந்த நவதானியத்தை கொண்டு போய் வடக்கு திசையில் தூவிட்டு அன்று காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் மனசுக்குள்ள கோவிந்தா கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா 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 வெங்கடரமணா கோவிந்தா என்று சொன்னால், கோ அப்படின்னாவே அரசன் அர்த்தம். இந்த கலியுகத்தின் அரசனாக இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையான் நம்மை கண்ணெடுத்து பார்ப்பார், நம்ம நம் கலக்கங்களை எல்லாம் சரி செய்வார், நம் காட்டில் நல் பொன் மலையை பொழிவார். சத்தியம் சத்தியம். இதை அன்பர்களும் நண்பர்களும் வரும் சனிக்கிழமை செய்யுங்கள். அத்தனையும் செய்ய முடியாதவங்க இரவு படுக்க போகும்போது தலைக்கு குளிச்சுட்டு கல்லுப்பு போட்டு தலைக்கு குளிச்சுட்டு இந்த முழு மந்திர ஜபத்தையும் செய்துவிட்டு உணவு எடுக்காமல் இரவு உறங்குங்கள். திருப்பம் தருவார் திருப்பதி மலையான். இதை அனைவரும் பயன்படுத்துங்கள். யார் இதை செய்ய போறீங்க? திருப்பதி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இலங்கையிலிருந்து இந்த பதிவை ச பதிவு செய்கிறேன். இலங்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் என்னை சந்திக்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். வரும் தைப்பூசத்தை முன்னிட்டு, தைப்பூசம் பிளஸ் பௌர்ணமியை முன்னிட்டு வேல் தந்திர வேள்வி ஹோமம் கூட்டு பிரார்த்தனை அதோடு சேர்ந்து சத்யநாராயண பூஜையும் செய்ய இருக்கின்றோம். இதில் உங்கள் பெயரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். இரண்டு விதமான தெய்வீக பிரசாதங்கள், அதில் செல்வ செழிப்பை அபரிதமாக தரக்கூடிய பாம்பன் சுவாமிகள் அருளிய சஸ்திரபந்த எந்திரத்தை போட்டோ ஃப்ரேம் பண்ணி உங்களுக்கு அனுப்ப இருக்கின்றோம். இதை உங்கள் வீட்டில் உங்கள் வியாபார ஸ்தலத்தில் வைக்கிறதன் மூலமாக அங்கு இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் சரியாகி அபரிதமான செல்வ செழிப்புகள் பெருகும். உங்கள் பேரையும் சங்கல்பம் செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். கொங்கண சித்தரின் கல்பத்தரு என்கின்ற சகல காரிய சித்தி யோக பயிற்சியை நேரடியாக நான் ஒவ்வொரு ஊருக்கும் வந்து நடத்தி சிறப்பு எந்திர மந்திர கல்பத்திர தீட்சையை தர இருக்கின்றேன்.
இந்த நிகழ்வில் நீங்கள் கலந்து கொள்வதின் மூலமாக உங்கள் கனவு வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். உங்களின் நீண்டகால கனவுகளை அடைய முடியும். அபரீதமான செல்வ செழிப்புகள் கிடைக்கும். தெய்வீக அருட்கடாட்சங்கள் உங்களுக்குள் பெருகும். இந்த அற்புதமான கல்பத்தரு பயிற்சி பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இலங்கை கொழும்புவில், பிப்ரவரி பதினாறாம் தேதி சென்னையில், பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி கோயமுத்தூரில், மார்ச் மாதம் மலேசியாவிலும் மதுரையிலும் நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள கீழிருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரையும் பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான நிகழ்வில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். பார்க்கக்கூடிய அனைவருக்குமே அனைத்து விதமான செல்வ செழிப்புகள் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி, நன்றிகள் கோடி. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, நன்றிகள் கோடி.